என்ன பாயிட்டு என்ன பாயிட்டு நாளைக்கு அண்ணி ஒண்ணு சில மூணு நேரம் நீயே சாப்பாடு சாப்பிட ஒரு நாள் கூட சமையல் கட்டுல வந்து நின்னதில்ல.
எல்லாம் போயிடுச்சு சித்தி, எல்லாம் போயிடுச்சு.
உங்க மோனே உன்னை வாடா வீட்டுக்கு உனக்கு இருக்குது இன்னைக்கு. ஏன் காமாட்சி வாட மோனே உனக்கு வீட்டுல இருக்குது.
கத்தி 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 சித்தி கத்தி.
வீட்டுல ஒரு நாள் சமையல் டீ டீ வச்சுட்டு வந்ததில்ல.
எவ்வளோ ஆச்சு?
மூணு கிலோ
பாதி இல்லை, மூணு கிலோ.
தண்ணி மகளி வெடிச்சாது.
என்ன தண்ணி
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சட சடந்து இதாகாது.
ஏ கீழே ஊற்றக்கூடாது. ஊத்து. எத்தனை பூரா ஊத்துற?
ஆறு பாயிண்ட்.
வலுவலு போய்
கரண்டி எடுத்து போடு.
கரண்டி இல்லை சித்தி.
இல்லைது இல்லை கரண்ட் இல்லைது.
ஆ, ரெடியாக இருக்கிறார் மோகன். கரண்டி கலர்.
கரண்ட் வச்சிருக்கேன்.
ஆ, ஆனியன்.
இதெல்லாம் போடல, மசாலாலாம் எடுத்துனே ஆனியனா.
இந்த ஆனியன் என்னங்க?
இதுவே ஒரு தனி ரெசிபியை போடலாம் போலயே யூடியூப்ல.
ஏய்,
கடுகு அதே ஆக்கிட்டுனா.
கடுகு போட்டதுக்கு அப்புறம் போடலாம்.
கடுகு வெடிச்சதுக்கு அப்புறம் போடும்.
வெடிக்கணும் வெடிக்கணும். இதான் எனக்கு கொஞ்சம் சூடு.
இன்னும் நேரம் இல்லை.
வெடிக்கட்டும் வெடிக்கட்டுங்க.
பாதிதான் வெடிக்குது படபடன்னு.
வெடிக்கல. எல்லாருமே ஒரு பத்து பேர் சேர்ந்து சமைக்கிறோம்.
இரு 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 இரு.
கருவேப்பிலை
இந்த இஞ்சி பூண்டு நான் கேட்ட கருவேப்பிலை வெங்காயம் கேட்டு இஞ்சி பூண்டு
மிளகாய் போடு ஃபர்ஸ்ட். மிளகா மிளகா மிளகா.
பச்சை மிளகா தெரியுது.
ம், வெங்காயம் போடு, வெங்காயம் போடு.
அடுப்பு கொஞ்சம் லோ பண்ணு.
கம்மி கம்மி ஆஃப் பண்ணிட்டான்.
ஆ பார்த்து
நீ எடுத்துட்டு தான் பத்த வைக்கணுமா? பத்த வைக்கலாமா?
எரிஞ்சுட்டு இருக்கு, எரிஞ்சுட்டு இருக்கு, எரிஞ்சுட்டு இருக்கு.
எரிஞ்சிட்டாரு.
அது வரமா.
இது கூட போட்டுக்கலாம்.
போடலாமா? ஏய் தண்ணி இருக்குதுடா.
கருவேப்பிலை மட்டும்
கருவேப்பிலை போடுறா.
நல்லா உப்புலாம் ஆளுக்கு ஒரு தாட்டி போடுங்க போ. எல்லாரும் கொஞ்சம் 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 போடுங்க. சட்னி சாம்பாருக்கு உப்பு இல்லை.
வெங்காயம் நம்ம பொன்னரமா வேகிட்டு
இல்லை, பொண்ணு இடத்துல ஆகிட்டு கொஞ்சம் ஆகிட்டு சேவக்கட்டு.
கல்லு பாயிண்ட் வாங்க. கல்லு கல்லு கல்லுப்பு தான் போடணும்.
அவர் ஆர்வமா இருக்காரு. அவர் எதையாவது போடணும்னு ஆர்வமா இருக்காரு.
நீ சேரன்னு சொல்லிட்டே இரு.
போடலாமா?
கம்முனு ஒண்ணு பொன்னிறமா வேகட்டு வெங்காயம். கல்லுப்பு இங்க
ஒண்ணு போட்டு அதுக்கும் போடுற மாதிரி
வெங்காயம் வணக்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட்.
ஆயில் கொஞ்சம் அதிகமா தெரியுதுல்ல?
உப்பு போட்டீங்கன்னா வேக்கடை.
இல்ல அது ஓகே. ஆயிலே கொஞ்சம் அதிகமா இருக்க மாதிரி தெரியுது.
ஆயில் கம்மியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படிங்களா?
ஆயில் கம்மியா இருக்கு. சரி, என்ன கம்மி?
என்ன கொஞ்சம் சூடா
சைனா
வராம வெயிட்டா இருக்காடா? அப்புறம் என்ன மூச்சு வாங்குற?
அது கடைசியில் ஆகிக்கோங்க. ஏ காமாட்சி, மல்லித்தலை கடைசி. அப்படியா?
இஞ்சி பூண்டு ஆக்கி எடுத்தா தக்காளி இல்ல, அது வணக்கிட்டு இஞ்சி பூண்டு தான் இதுதான்.
ஆமா, இஞ்சி
இஞ்சி பூண்டு பூரா ஆக்கிடனே.
ஆடியோ கட் பண்ணிடுவீங்கல்ல?
ம். அப்படியே போட்டாலும் போடுவோம். ஃபுல் வீடியோக்கு அப்படியே போடுவோம்.
லாங் வீடியோ
இப்போ நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி பண்ணிட்டு இருக்கோம். பண்ணி அன்னதானம் கொடுக்க போகிறோம். அதுக்காக செஞ்சுட்டு இருக்கோம். அண்ணாலாம் செய்கிறாங்க பாருங்க. இது ஒரு அண்ணா, இது ஒரு அண்ணா, இவங்க ரெண்டு பேரும் அண்ணி, இது பாப்பா, அது பெரியம்மா, அது எங்கள் அம்மா, இது சுதன்,
இது தர்ஷன்,
தர்ஷன், இது தொடப்பா, சரி பெரியப்பா, அது அப்பா. அடுத்தது என்ன போடுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே வாங்க.
இவர் பூசாரி.
பூசாரி, அப்புறம் இது என்னோட ஹஸ்பண்ட்,
அது பிள்ளையார்.
புருஷன்.
அடுப்பு
அடுப்பு கம்மி பண்ணுங்க.
கொஞ்சம் சால்ட் போட்டு சீக்கிரம்.
சுத்தி அஞ்சு குக்கு நிக்கிறாங்க.
நாங்க பாக்குறதுக்கு நிக்கிறோம்.
நான் வீட்லயே பாத்திரம் போட்டு கொட்டிட்டு இருக்கேன் இப்படி இப்படின்னு. எசன்ஸ் நல்லா இருக்கும்.
பண்ண வேண்டியதா, யாரோ சாப்பிடுறதா
இல்ல, நான் தான் செய்வேன். நல்லா இருக்கு. சா நீங்க தக்காளி முழுசு முழுசு தான் எடுத்து வச்சிருவாங்க. இப்படி வச்சு கொட்டி விட்டுட்டோம்னா இப்படி இப்படி இப்படின்னோம்னா இதாயிரும். ஒரு தக்காளி தோல் கூட எடுக்க முடியாது.
தக்காளி கண்ணுக்கு தெரிஞ்சா போதும். இவ்வளோண்டு தெரிஞ்சாலும் பொறுக்கி
கருவேப்பிலை தக்காளி எல்லாம் அப்படியே ஆளுங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்ல.
இது சபர்ணி, நானே
பாத்திரம் கழுவிட்டு
தக்காளி சரிங்கிறதா?
சரி,
தக்காளி போய் வைக்கிறது.
நூறு கிலோ தான், நூறு கிலோ சரி.
மசாலாக்கள்லாம் இப்ப சேர்க்கலாமா?
இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும்.
தக்காளி வேணாம்.
புதினா போட்டு
இல்லையா தரா? அப்படியா?
சமைச்சிட்டு இருக்கிறாருங்க. எங்க அண்ணி வேடிக்கை பாக்குறாங்க.
நான் தான் சொன்னேன், வீட்டுக்கு போனோன்னா வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போனா சமையல் சேர்க்கணும்னு தான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டேன் முதல்லயே. சமையல் பக்கமே போக மாட்டேங்க. அத்தை ரெண்டு பேர் இருக்கிறாங்க. காப்பி வேணும்னா காப்பி, டீ வேணும்னா டீ. இல்ல சாப்பாடு செய்யறதுக்கு வேன்லயே ஓரி ஆட்டம் பண்ணாங்களா, வேண்டாம் நாமளே செஞ்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். எதுக்கு போயிட்டு பிரச்சனை.
நீங்க முன்னாடி இருந்தனால பின்னாடி நடந்தது தெரியல.
செய்யறோம், ஒரு சாப்பாடு தான் செய்யறோம்.
மம்மி தெரியல.
ஏய் தீ அந்த பக்கம் மாத்தியா குழம்பு
ஆஹா.
வரும்போதே பார்த்தேன்.
அது குழம்பு இல்ல, இந்த ஊரு டிக்ஸ் தண்ணி. அது பாக்கலையே நீங்க, பின்ன தண்ணி போனதா?
காணல் காணல் நீரும் வெள்ளை வெள்ளையரும் தான் இருக்கும்.
சுத்தமா இருந்துச்சா கேட்டீங்களா? டிச் தண்ணி.
நான் என்ன சொன்னேன் இப்ப? தப்பா ஏதாவது சொன்னேன்? போடுங்கன்னு தானே சொன்னேன். அப்புறம் பார்த்தா நடந்துச்சு.
இது எங்கள் புதினா
சொல்லிட்டே போடுங்கம்மா. இப்ப நம்ம புதினா போடுறது.
இப்ப நாம்
இப்போ நம்ம புதினா போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
புதினா கொத்தமல்லி.
புதினா கொத்தமல்லி.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி.
எல்லாரும் சாப்பிட வாங்க.
சொல்லுங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க. ஒரு நிமிஷம் இருங்க. ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
எல்லாரும் சாப்பிடுவாங்க.
எல்லாரும் சாப்பிட வாங்க, இன்னைக்கு ஒரு புடி.
வாடா வாடா, உன்னை தாண்ட காணான்றது. சமையல் ரூம்ல வந்து ஒரு டீ தண்ணி வந்து தரையாடா நீங்க அப்படிம்பா.
சொல்லுவாங்க வீட்டுக்கு வாங்க இன்னைக்கு ஒரு புடி.
அம்மா உப்பு வாங்க போனார் வந்துருவாரா?
ஓகே ரைட்
தலைவர் நிக்கிறாரு.
எங்க ஏரியா பெரிய கை.
சொல்லு.
எங்க ஏரியா பெரிய கைங்க.
எங்க ஏரியா பெரிய கை வராரு, நிக்கிறாரு, களத்துல இறங்கிட்டாரு.
நாங்களே வந்து வெட்டி போட போறோம், பெரிய வேலையை செய்ய போறோம்.
வரமிளகா எவ்வளவு காரமா போடணும்.
அடுத்து பிரியாணி மசாலா.
வர மிளகா ஒரு பாக்கெட் அள்ளி போட்டு விடுங்க.
அரை பாக்கெட் வைக்கிற சாக்கு இது ஒன்று பாக்கெட்டு,
ரெண்டு பாக்கெட்.
அந்த அரை பாக்கெட்
அரை பாக்கெட்டா? அரை பாக்கெட் ஆகிரும் சாக்கா. டேய் கலரு
sir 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 sir
ஒரு பாக்கெட் போட்டிருக்கோம்.
இல்ல இல்ல
பச்சை மிளகாய்
வர அப்படி சாக்கு தரத்து
மஞ்சத்தூள்
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் ஃபர்ஸ்ட் ஆக் பேக்ல.
ம், போடு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போடு. போடு போடு போயிட்டு
நான் போடுற மஞ்சள்
அரை கொஞ்சம் தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. அது
வாசம் அது
லைட்டா மட்டும் போடுப்பா.
நீ போடணும், அளவு தெரியாது.
இல்ல ஆக்குங்க, நான் எழுத்தேனே. இன்னும் இன்னும்
ரைட், போதும்.
என்னது?
போடு ஏங்க.
ஐயோ,
எங்க தள்ளி இல்ல?
எங்க தள்ளியா?
செமையா இருக்குது.
மன திருப்தியே அது ஒண்ணுதான்.
அண்ணன்களின்
நாம
ஓகே, அரிசி அரிசி.
மாமா அங்க போய் நில்லுங்க, தம்ப்நெயிலுக்கு ஒரு போட்டோ எடுத்து தானே.
அரிசி தண்ணி எடுத்தாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அரிசி எல்லாம் தண்ணி ஊத்துனீங்கன்னா டேஸ்டா இருக்கும்.
போயிடுச்சா?
அரிசி எல்லாம் தண்ணி ஊத்துனீங்கன்னா டேஸ்டா இருக்குங்களா?
நம்மளும் அளவுக்கு அடுத்த இதுதான்.
கரண்டி மேல ஊத்துங்க, கரண்டி மேல.
ஐயோ, துப்பி விட்டுட்டாரு.
இந்த பக்கம் தண்ணியில சாப்பாடு வேற வழி இல்லாம இந்த பக்கம் திரும்பிட்டேன்.
என்னாச்சு?
தும்மல் பொடி கொட்டினா.
இங்க நின்னாலும் கவர் ஆக மாட்டேங்குது.
கல்லு கல்லு வந்துச்சா இல்லையா?
கல்லுக்குள்ள என்ன வரல.
ஒரு பேர் தோட்டம் பார்க்க போயிருக்கிற. அது தக்காளி கொத்தி விட்டங்காட்டி தெரியல பாத்தீங்களா? கொத்தா முட்டோம்னா அப்படியே
அப்படியே முழுசா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கல்லு பிள்ளையா.
ஆமா, கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் குழந்தை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. தண்ணி பத்தாம போச்சுன்னா பரவாயில்ல.
அம்மா, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுமா.
விநாயகரா சால்ட்டு தப்புதா விநாயகரா.
ஆக்கு.
சரி ராதா.
பத்தாது.
சரி ராதா, கம்மியாக ராதா.
சாக்க மாடு.
இந்த பக்கம் அண்ணிகள் பொங்கல் வைக்க, இந்த பக்கம் அண்ணன்கள் சமைக்க, இந்த பக்கம் அண்ணி எல்லாம் பொங்கல் வைக்க. இங்க வாங்க, நாலு அண்ணி நில்லுங்க.
அட பக்கத்துல வந்து வேற கவர் ஆக மாட்டேங்குது. இவங்க ஃபர்ஸ்ட் அண்ணி, இவங்க ஃபர்ஸ்ட் அண்ணி, இவங்க செகண்ட் அண்ணி, இவங்க தேர்ட் அண்ணி, அவங்க ஃபோர்த் அண்ணி. எல்லாம் ஹாய் சொல்லுங்க.
சொல்லு, எங்க அண்ணிங்கெல்லாம் பொங்க வைக்கிறாங்க.
அரிசி எடுங்க.
எத்துடா, ஏதோ ஒரு துணி எத்து, இதே எத்து, இதே எத்து. கொம்பா நான் எத்து தானே, கொம்பா கொம்பா நான் எத்து தானே, கொம்பா இதுல ஏடி.
வாங்க ஆமா, உப்பு மட்டும் பாரு.
மனம் வருது, நல்லா மனம் இருக்கு.
இல்லம்மா நீர் அதுல ஊர்றலக்கா. ஆ சரி வச்சிடறேன். நான் உப்பாட்டுக்கு அரிசி அரிசி போடலாம். அரிசி எங்கே?
அதை எத்திடுங்க பாவா, அப்புறம் வச்சுக்கலாம்.
ம், இதோ போடு.
அது மேல வேணா வச்சுக்கோங்க.
உப்பு மட்டும் நோடாய்க்கிறேன்.
காரம் வாங்கிட்டு வாங்க நீ.
இல்ல கார் கரெக்டா இருக்கு.
ம்
கொஞ்சம் காரம் லைட்டா தெரியுது.
நான் தான் சொல்றேன்ல, காரம் வருது.
கம்மியா இருக்கு, உப்பு கம்மியா இருக்கு.
காரம் உப்பு போடு பார்த்துக்கலாம்.
நல்லா ஓப்பன் பண்ணிட்டாங்களா?
தேக்கலிட்டு வந்து உப்பு மட்டும் பார்த்து. ரூபாய்க்கு மந்தியா
புடிங்க ஒரு நிமிஷம், நான் பார்க்குறேன்.
தெரிய போயிருமா? ஊது ஊது ஊது.
போட்டாச்சா? போதுமா? ஓகே, மூடிடுங்க.
காரம் இதவா?
பாவம் தர கொடுக்கச்சா தோட்ட டேஸ்ட் நிக்கிடுங்க.
அது முடியுங்க. நீங்க பாத்தீங்களா? இருங்க.
இல்ல, நான் என்ன பார்க்கல.